Praise Lord. இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை குறித்து பார்க்கலான்னா, தேவனுடைய ஊழியக்காரர்கள் பணப்பை பின்னாடி போகிறது சரியா சரியில்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போமே. பணப்பை பின்னாடி போன ஊழியர்கள், பணப்பை பின்னாடி போகாத ஊழியர்கள். இப்போது நாம் ஆக்சுவலி இந்த பீலையாம்ங்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்லை, ஆனால் நிறைய பேருக்கு பீலையாம் அவன் பணப்பை பின்னாடி போனான். யோசுவா ஐயாவால் கொல்லப்பட்டான். ஆமாங்களா? பணப்பை பின்னாடி போன யூதாசு நாண்டுக்கு செத்து போயிட்டான் இல்லைங்களா? ஊழியக்காருக்கு பின்னாடி வேலைக்காரன் அந்த கேயாசி குஷ்டரோகத்தோடு ஓடி போயிட்டான். அப்போது அனனியா சப்பீராள் பணத்தை கொஞ்சம் ஒளிச்சு வச்சப்போ விழுந்து செத்து போயிட்டாங்க. அப்போ பணத்துக்கு பின்னாடி போனவங்கெல்லாம் காலி. பணத்துக்கு பின்னாடி போன ஒரு ஊழியக்காரனும் பரிசுத்தமாக இருந்தும் இல்லை, பரலோகம் போனதும் இல்லை. சரிங்களா? அப்போ இன்றைக்கி இருக்கிற ஊழியர்கள் ஏன் பணத்துக்கு பின்னாடி போகிறாங்க? அப்போ பணத்துக்கு பின்னாடி போகிற ஊழியர்கள் கண்டிப்பாக பரலோகம் போக மாட்டாங்கன்னு ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டோம்? அதாங்க இந்த காலத்தில் உலக ஒரு பயங்கரமான இருளில் மூடி இருக்குன்னு சொல்லி வசனமே இருக்குல்ல. கடைசி காலத்தில் இந்த உலகத்து மேலே ஒரு இருள் வரும், கர்த்தருடைய பிள்ளைகள் மாத்திரம் ஒரு வெளிச்சம் உதிச்சிருக்குன்னு சொல்லுவார்ல. அப்போ இன்றைக்கி உண்மையில் எடுத்துக்கோங்க, எத்தனை ஊழியக்காரர்கள் பணத்துக்கு பின்னாடி போகிறவங்க தான் இருக்காங்க. பணம் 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 பணம், அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் இருக்குது பணம். அப்போது எந்த கர்த்தருடைய ஊழியக்காரன்னு சொன்ன ஏ எலியா எடுத்துக்கோ எடுத்துப்போம், மன்னிச்சுக்கோங்க, எலியா ஐயா எடுத்துப்போம், ஏசா எலிசா ஐயா எடுத்துப்போம். யோசிச்சு பாருங்க. அப்படியே வாங்க, ஒவ்வொரு ஊழியக்காரராக ஒவ்வொரு ஊழியக்காரராக எரேமியா ஐயா கூட எடுத்துக்கலாம். எல்லாம் பவுல் ஐயா எடுத்துக்கோங்க, பேதுரு ஐயா எடுத்துக்கோங்க, யோவான் ஐயா எடுத்துக்கோங்க, எல்லாரையும் பாருங்களேன். ஒரே ஒருத்தராச்சும் பணத்துக்கு பின்னாடி போனாங்களா? பண பணப்பைன்னு ஒன்று வச்சுக்க கூடாது சொன்னால் அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆனால் இன்றைக்கி அது அப்படியே மாறிப்போச்சு. ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நாம் யாரோட ஊழியக்காரன்? இந்த உலகத்தையே படைச்ச தேவனுடைய ஊழியக்காரன். ஒன்றும் வேண்டாங்க, மைக்ரோசாஃப்ட்டு இல்லைன்னா ஆப்பிள் நிறுவனத்தில் வேலை செய்கிற வேலைக்காரங்கிறான் பாருங்க, அவன் போய் கையேந்துவானா? அற்பமான ஆப்பிள் நிறுவனம், அற்பமான மைக்ரோசாஃப்ட், அற்பமான எத்தனையோ கம்பெனி, என்னென்னமோ கம்பெனி வச்சுக்கோங்க, அதில் வேலை செய்கிற கூட என்ன செய்ய மாட்டான்? போய் கை ஏந்தி கையேந்தி கண்டிப்பாக பிச்சை எடுக்க மாட்டான். எனக்கு பணம் தாங்க பணம் தாங்க.
அப்போ நாம் யோசிச்சே பார்க்கறது இல்லை. அப்போது இந்த டாடா கம்பெனியாக இருக்கட்டும், இந்த இப்படிப்பட்ட கம்பெனி முதலாளிகள்லாம் தான் ஊழியக்காரன் பிச்சை எடுக்கிறான், அவன் அவன்கிட்ட போய் கேட்குறான் அப்படின்னு சொன்னால் அவன் விட்டுருவானா? யோசிச்சு பாருங்களேன். உடனே வெளியே தூக்கி போட்டுருமானா? நம்ம தேவன் பொறுமையாக இருக்கிறாருங்கிறனால என்னென்ன அக்கிரமம் யோசிச்சு பாருங்க. வாயை திறந்தால் பணம் தான், காணிக்கை. ஏங்க, கர்த்தரால் நடத்தப்படுறவங்க தாங்க ஊழியக்காரர். அடுத்தவங்க மனசை ஏவுவார் ஏவுவார், நீங்கள் சொல்லவே வேணாம், தேவன்னா ஏவுவார். காக்காவை விட்டு சாப்பாடு கொடுக்க வச்ச தேவன். யோசிச்சு பாருங்களேன், அவரால் முடியாத காரியமா? ஒரே ஊழியக்காரருக்கு தேவன் இறங்க மாட்டாரா? நீங்கள் உண்மையுமா உத்த உண்மை உத்தமமாக இருந்தால் மாத்திரம் போதும். எங்கே இருக்கிறோம்? எங்கப்பா இருக்கிறோம்? பணம் தான் பிரதானமாக இருக்குது, பேர் பெருமை தான் பிரதானமாக இருக்குது. நம்மளை விட அந்த ஊழியக்காரன் வாழ்ந்துட்டானா பொறாமையாக இருக்குது. உடனே நீங்கள் நீங்கள் என்ன கடைசி காலத்தில் கத்துறதுக்கு கர்த்தர் ஒவ்வொருத்தரும் எழுப்புவார் இல்லைங்களா? அந்த கத்துற குரலாக தான் நான் இருக்கேன். நீங்கள் பணம் வாங்கினாலும் சரி, வாங்காட்டும் போனாலும் சரி, நீங்கள் எப்படியா போங்க, ஆனால் உங்களுக்கு பின்னாடி உங்களை நம்பி வராங்க பாருங்கள், அவங்க நிலைமையை நினச்சி தான் நான் இப்போ கத்துறேன். அவங்க பரலோகம் போகணுன்னா நீங்கள் நடத்துகிற பாதையில் போனாங்கன்னா பரலோகம் போக முடியாது. பரலோ இன்றைக்கி நீங்கள் இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கோங்கன்னு சொன்னீங்க, ஏற்றுக்கிட்டவங்க பக்கத்தில் அக்கத்தில் சண்டை இல்லாமல் இருக்காங்களா? கொடுக்கல் வாங்கல உண்மையாக இருக்கிறாங்களா சொல்லுங்கள்? பெறா போட்டி பொறாமல் இதெல்லாம் இல்லாமல் இருக்காங்களா? வஞ்சகம் செய்யாமல் இருக்காங்களா? கள்ள தராசு கையில் வச்சுக்காமல் இருக்காங்களா? யோசிச்சுப்பா. அப்படியே பேசிக்கிட்டே போங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போங்க. தேவனுக்கு பிரியமில்லாதது தான். எத்தனை கிறிஸ்தவங்க அவங்க அப்பா அம்மாவை விரட்டிட்டாங்க, எத்தனை கிறிஸ்தவங்க வீண் காரியத்துக்காக டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் போதகர் நீங்கள் தானே, ஊழியக்காரர் நீங்கள் தானே. யோசிக்கவே மாட்டீங்களா? நீங்கள் எல்லாம் நல்லா கர்த்தர் பார்க்குறாரு இல்லையா? அப்போ ஊழியம் செய்கிறவங்க பணத்துக்கு பின்னாடி போனால் எங்கே போவாங்க? நரகம்தான், வேறு எங்கேயுமே இல்லை. அப்போ அவங்க பின்னாடி போகிறவங்க எங்கே போவாங்க? தயவு கூர்ந்து தெளிவடைங்க. பணம் பணம் பணம், பேர் பெருமை, இதெல்லாம் ஒரு நாள் ஒரு மனுஷனையும் எங்கே கொண்டு போய் சேர்க்காது, பரலோகம் போய் சேர்க்காது. பெரிய சர்ச்சை கட்டணும் அவசியமே இல்லை, அது போய் ஏமாத்து மாய்மாலம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. வேதத்துக்கு அப்படியே புரட்டி வேதத்துக்கு புறம்பான காரியங்களை மக்களை ஊற வச்சுட்டாங்க. ஒரு வசனத்தை விலைக்கு சொல்ல சொன்னால் அவங்க அந்த உண்மையான ஆழத்தை சொல்லவே மாட்டாங்க. சொன்னால் நீங்கள் தெரிஞ்சிருவீங்க. ஒன்றும் வேண்டாம். ஏனோக்கு புஸ்தகம் ஏன் பைபிளில் இடம் பெறல சொல்லுங்களேன்? ஏனோக்கு புஸ்தகம் பைபிளில் இடம் பெற்றால் என்ன ஆகும் தெரியுங்களா? முக்கியமான காரணத்தில் ஒன்று, நீங்கள் சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டீங்க, சபை போதற்கு பின்னாடி போக மாட்டீங்க. தேவன் உங்களோடையே அற்புதமாக இடைப்படுவாருங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு ருசித்து நீங்கள் தேவனோட இடைப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஆதி காலத்தில் இருந்த அந்த தாய் திருச்சபைன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இந்த ரோமன் கத்தோலிக்கர்கள் கையில் தானே எல்லாம் இருந்துச்சு. எது வரணும் எது வரக்கூடாதுங்கிற த சட்டத்திட்டம்லாம் அவங்க தானே வச்சுருந்தாங்க. அவங்களுடைய பிரதான நோக்கமே பணம், மக்களை வஞ்சிச்சு பணத்தை கொள்ளடிக்கிறது தானே. பரு நம்ம சரி சபை சரித்திரத்தை பார்த்துருப்போம் இல்லையா? ஆ சபை சபை வந்து திசை மாறி கள்ளர்கிட்ட போய் அது எவ்வளோ பயங்கரங்களை அனுபவிச்சுது இல்லைங்களா? அப்போது க இந்த மாதிரி அற்புதமான புஸ்தகங்கள் இருக்குது. யாசேரின் புஸ்தகம் பைபிள்லேயே இருக்குல்ல, அந்த யாசேரின் புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்குன்னு சொல்கிறாரு. ஏன் யாசேரின் புஸ்தகம் பைபிளில் இடம் பெறல? இவங்க தேவன் ஒரு புஸ்தகத்தின் பேரை சொல்லி அந்த புஸ்தகத்தை இருக்குன்னு சொன்னால் தேவன் சொன்ன வார்த்தையை விட இவங்க சொன்ன வார்த்தை பெருசா? இவங்க அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்க, தேவனுக்கு விட மிஞ்சி போயிட்டாங்க. எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை சப்பு கொட்டு கட்டுறதுக்கு இத்தனை புஸ்தகம் தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், அறுபத்தாறு புஸ்தகம் அத்தனை. அதாவது வஞ்சிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அதாவது என்னது அளவே இல்லாத போச்சு, அவ்வளோ வஞ்சி. அப்போ வேதத்தில் சொல்லப்பட்ட புஸ்தகங்களே இன்றைக்கி நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டீங்க, தள்ளுபடி பண்ணிட்டீங்க. ஏன் பண்ணாங்க தெரியுங்களா? அன்றைக்கு எல்லாம் அவங்க பின்னாடி அவங்க கிட்ட வரணும், அவ்வளோதான் அவங்களோட ஆசை. அதை தான் இன்றைக்கும் பா ஃபாலோ பண்ணுறாங்க. அதை அவங்க வேறு மாதிரி ஃபாலோ பண்ணாங்க, இவங்க இதை வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லாம் ஒன்று தான். உண்மையிலே நிஜமாக சிலை வழிபாடு செய்கிற கிறிஸ்தவங்க பின்னாடி போகிறதும் ஒன்று தான். இன்றைக்கி சிலை இல்லாமல் வெறும் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறான் பார், அவன் பின்னாடி போகிறதும் ஒன்று தான். நிஜமாகவே நீங்கள் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த பணப்பை பின்னாடி போகாதீங்க. ஒரு நாளும் கர்த்தர் வந்து பணப்பையை கொண்டு ஆசீர்வதிப்பேன் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அவருக்கு தேவையானது எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கார். சரிங்களா? எந்த ஊழிய பை வேதத்தில் இருக்கிற ஊழியக்காரங்க யாராச்சும் பணப்பை எடுத்துகிட்டு போனதை பார்த்தீங்களா? யோசிச்சு பாருங்கள். பவுலையா எடுத்துகிட்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கணும், அதுக்கு தான் ஆசைப்பட்டார். இன்றைக்கி அப்படி சொல்லி வாங்குறவங்க வாங்கிட்டு போனவங்க தான் பணக்காரராக. எத்தனை ஏழை ஏழைக்கு கொடுத்தாங்க யோசிச்சு பாருங்கள். ரொம்பவும் வேதனையாக இருக்குல்ல. உண்மையிலேயே தயவு கூர்ந்து பணப்பை பின்னாடி போகாதீங்க. பணம் உங்களை எந்த விதத்துலையுமே திருப்தி ஆக்காது. தயவுசெய்து விசுவாசிகளே, ஊழியர்களே, கர்த்தர் எப்படியாக நம்மளை வாழ சொல்கிறாருங்கிறத வேதத்தை தயவு கூர்ந்து உணர்ந்து படித்து பாருங்கள். அப்போ நீங்கள் தேவனுக்குள்ளே வளருவீங்க. Praise Lord.